உலக இரத்த தான தினத்தை முன்னிட்டு போத்தீஸ் நிறுவனத்தின் சார்பில் இரத்த தானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. உலக இரத்த தான தினத்தை முன்னிட்டு போத்தீஸ் நிறுவனத்தின் சார்பில் ஆண்டுதோறும் இரத்த தான முகாம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த வருடம் போத்தீஸ் நிறுவனத்தின் சார்பில் இரத்த தானம் வழங்கும் முகாம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட போத்தீஸ் ஊழியர்கள் பங்கு கொண்டு இரத்த தானம் செய்தனர்.
நான் சரவணன், போத்தீஸ் அட்மின் மேனேஜர் பேசுகிறேன். இது வந்து போத்தீஸ் சார்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கக்கூடிய ஐந்தாவது வருஷ ரத்த தான முகாம். இதை வந்து tirunelveli அரசு மருத்துவக் கல்லூரியிலேருந்து பிளட் பேங்க் அவங்க டாக்டர் மணிமாலா அவங்க தலைமையில் அவங்க டீம் வந்து இது பண்ணியிருக்காங்க. போன முறை தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றேழு பேருக்கிட்ட ரத்த தானம் பண்ணியிருந்தாங்க. இந்த முறை நூறு பேருக்கு மேலே அதிகமான ஊழியர்கள் ரத்த தானம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir T V.